ஆ திருச்சிற்றம்பலம்.
அந்த பாட்டு அப்படியே எடு.
அம்மா எல்லாம் அமைதியாக இருங்க.
பாடப்படுறீங்களா?
இல்ல இல்ல, நீ பாடு, அது நிறுத்திக்கோ.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஏம்மா கவனம் இருக்குமா பாட்டு. அரகரோகரா.
சிவாய நம. நிலையா பொருளை உடலா கருதி நெடுநாட்பொழுது அவமே போய் நிறை போய் செவிடு குருடாய் பிணிகள் நிறைவாய் பொறிகள் தடுமாறி மலர்நீர் சயன மிசையா பெருகி மடிவேற்கு உரிய நெறியாக மறை போற்றறிய ஒளியாய் பரவு மலர்த்தாள் கமலும் அருள்வாயே. கொலை காட்ட உணரு கெடமாச்சலதி குலமாய் சுவர முதுசூதம் குறி போய் பிளவு படமேற்கதுவு பொதிவே பழனி விடுவோனே.
ஆ எப்போ
அலைவாய் கரையும் மகிழ்சீர் குமர அழியா புனித வடிவாகும் அரணார்க்கு அதீத பொருள் காட்டதிப அடியார் பெரிய பெருமாளே. அடியார்க்கு நெறிய பெருமாளே. மலரீர் சயனே மிசையா பெருகி மடிவேற்கூரிய நெறியாக மறை போற்றறிய ஒளியாய் பரவு மலர்த்தாள் கமலும் அருள்வாயே. அடியார்க்கு எரிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு.
அரகரோகரா.
பழனி பழனியில அந்த.
திருச்சிற்றம்பலம். இதுப்பா.